அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் முருகப்பெருமானிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்காகவும் பலவிதமான பதிகங்கள், மந்திரங்கள், வழிபாடுகள் உள்ளன. அவற்றில் சில குறிப்பிட்ட பதிகங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இவை மிக விரைவாக பலன் தரக்கூடியதாகும். இதைப்போல் சில மந்திரங்கள் முருகப்பெருமானின் தரிசனத்தையே நமக்கு பெற்றுத்தரக்கூடியவை. அப்படி முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற்றுத்தரும் அற்புத பதிகம்தான் பகைக்கடிதல். முருகப்பெருமானுக்குரிய மிக மிக சக்தி வாய்ந்த பதிகம் அல்லது பாடல் அல்லது மந்திரங்களில் மிக முக்கியமான ஒன்றுதான் பகை கடிதல். இதன் பெயரை கேட்டதுமே அனைவருக்கும் மனதில் தோன்றுவது பகை அல்லது எதிரிகளை வெல்வதற்காக படிக்கும் பாடல் என்பதுதான். ஆனால் உண்மை அது அல்ல. இது முருகப்பெருமானையே நேரில் வரவழைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகமாகும். பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமான் மீது 6000த்திற்கும் அதிகமான பாடல்களை பாடியுள்ளார். இவற்றில் பல பதிகங்கள் மந்திரக்கட்டாக பல யந்திரங்களை உள்ளடக்கியதாக பாம்பன் சுவாமிகள் இயற்றியிருப்பார். அதனால் இவற்றிற்கு மிகவும் சக்தி அதிகம். பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சஸ்திரபந்தம், ரதபந்தம், கமலபந்தம், மயூரபந்தம், சதுரங்க பந்தம் போன்றவையும் இந்த மந்திர சொற்கள் கொண்டு உருவாக்கப்பட்டதுதான். அதுபோல பகை கடிதலும் முருகப்பெருமானை நேரில் அழைத்து வரும்படி அவரது வாகனமான மயிலிடம் சொல்லுவதாக இந்த பாடலை அவர் அமைத்துள்ளார். எவர் ஒருவர் இந்த பதிகத்தை நெற்றியில் திருநீறு பூசி பக்தி சிரத்தையுடன் காலை மாலை இருவேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் மயில் மீது வந்து காட்சி தருவார். எந்த பகையையும் அவர்களால் வெல்ல முடியும் என்பதே இதன் பொருளாகும். பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த பதிகத்தை உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன். அதுபோல இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த பதிகத்தை டைப் பண்ணியிருக்கேன். உங்களால் சொல்ல முடியல, எனக்கு சொல்ல வாய்ப்பு கிடைக்கல, சூழ்நிலை அமையலை அப்படிங்கிறவங்க இதை கேட்க மட்டுமாவது செய்யுங்க. முருகனின் தரிசனத்தை நிச்சயமாக காண முடியும். திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள்தவும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருகுகன் முதல்மையிலே கொணர்து என் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி யுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவெனதேர் வளர் சரணிடை எனமா சதுரொடு வறுமையிலே தடவரை எசை உறவே குதிதரும் ஒருமையிலே கொணர்து என் இறைவனையே.
பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதலணியே நகைப்பலமிடர் அணிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடிவலமே குவளையம் வறுமையிலே கொணர்தியன் இறைவனையே. அழகுறு மலர்குகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநினி பெரியவனே இளவிளர் இறையவனே என நினை எனதெதிரே குழகது மிளிர்மையிலே கொணர்தியன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கனபன வர உருமே கலை உற எழுதருமோர் குணமொரு மனமயிலே கொணர்தியேன் இறைவனையே. எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே வெளிநிகழ் திரள்களை மீன் மிளிர்சினை எனமிடைவோன் பல பல எனமினுமோ பல சிறை விரிதருநீல் குளிர்மணி விழிமையிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கல எனமா கவினொடு வறுமையிலே குளவிடு சிகைமையிலே கொணர்தியன் இறைவனையே. இகழறு சிவகுமுரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர்பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடமிடுமையிலே குகபதி அமர்மையிலே கொணர்தியன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பனிமுதலே அருணயன் அரணெனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணிபழவே மறுவிடு கலமையிலே குருபல விவர்மையிலே கொணர்தியன் இறைவனையே. இந்த 10 பாடல்கள் அடங்கிய இந்த பதிகத்தை எவர் ஒருவர் முருகனை மனதார நினைத்து மனமுருகி வேண்டி திருநீறு நெற்றியில் பூசிக்கொண்டு சொல்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் முருகப்பெருமான் நேரில் தரிசனம் தருவார். நீங்க சொல்லி பாருங்க, இந்த அற்புதத்தை உங்களால் நிச்சயமாக அனுபவிக்க முடியும். இப்ப நான் சொன்ன இந்த பதிகத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து எண்ணற்ற ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் முருகப்பெருமானின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.